முப்பத்தி அவர்
தம்பி இப்படி வாங்க.
வந்துடும் வந்துடும் வந்துடும்.
போ, போ, முன்னாடி போ. பார்த்து அவன் சேலம் இறங்கி பாரு, சேலம் இறங்கி.
அண்ணா, நீங்க இப்படி வாங்க.
அப்படியே நில்லுமா.
வாங்க வாங்க.
வா, மகளிர் நில்லுமா. வா, தள்ளாத தள்ளாத. மகளிர் மேல யாரையும் தள்ளாத. வா, அக்கா நிக்கிறாங்க. ஆ, நிக்கிறாங்க. நல்லா நில்லுங்க அக்கா. அக்கா, அப்படி நில்லுங்க. நான் கொஞ்சம் தள்ளிக்கலாம்.
நம்முடைய
நான் உள்ள போ, பெருசு உள்ள போ.
மனங்களில் எல்லாம் மறையாது மதிப்போடும் அன்போடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற கேப்டன் விஜயகாந்த் அவர்களினுடைய இரண்டாம் ஆண்டு நினைவு நாள் இன்று. ஒரு மனிதன் எப்படி வாழ்ந்தான் என்பது அவன் மறைவுக்கு பிறகு மக்களின் மனங்களில் நிலைத்து வாழ்வதை பொறுத்து தான் மதிப்பிட முடியும். நம்முடைய கேப்டன் அவர்கள் எந்த பெரிய அதிகாரத்திலும் இல்லாமல் அடித்தட்டு மக்கள், உழைக்கும் மக்களினுடைய பிள்ளைகள், படிக்க வசதி இல்லாத பிள்ளைகளை எல்லாம் பலாயிரக்கணக்கில் படிக்க வைத்து கல்வியாளர்களாக ஆக்கிய ஒரு பெருந்தகை. அவரால் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆன அதிகாரிகள் ஆயிரக்கணக்கில் இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு அரிய பணியை செய்தவர். சமத்துவம் சகோதரத்துவம் எல்லாம் சொல்லளவில் இருந்ததை செயல்படுத்தியவர். திரைப்படத்துறையில் பணியாற்றுகிற போது இவர் சாப்பாடுகிற பரிமாறுகிற பையன்தானே, இவன் தரையை தளத்தை துடைத்து சுத்தம் செய்கிற பையன்தானே என்றெல்லாம் பார்க்காமல் அவர்களோடெல்லாம் சமமாக அமர்ந்து உணவு உண்ணக்கூடிய, தோள் மேல் கை போட்டு அவர்களோடு அன்பாக பேசக்கூடிய மனித மாண்பை கடைபிடித்த ஒரு மனிதர். எங்களை போன்ற பிள்ளைகளால் நாங்களெல்லாம் உதவி இயக்குநர்களாக பணியாற்றுகிற போது பாரபட்சம் இல்லாமல் எங்களை எல்லாம் பேரன்பு கொண்டு நேசித்த ஒரு பெருந்தகை. தனிப்பட்ட முறையில் நாங்களெல்லாம் அவரோடு மிக நெருங்கி பழகிய பிள்ளைகள். கேப்டன் கேப்டன் என்று அன்போடு அழைத்து அவரோட பழகியவர்கள் நாங்களெல்லாம். கேப்டன் என்பதே கேப்டன் பிரபாகரன் என்ற படத்தை அவர் தயாரித்து நடித்தார். அதிலே இயக்கிய எங்கள் அண்ணன் செல்வமணியிடத்தில் அவர் சொன்னதாக எங்கள் அண்ணன் செல்வமணி சொல்வார், ஒரு மிகப்பெரிய நம் தலைவருடைய பெயரை வைக்கிறோம், இந்த படத்தை சிறப்பாக நாம் எடுத்துவிட வேண்டும் என்று சொல்லி அவ்வளவு ஈடுபாடோட ஈழ விடுதலையும் தலைவரையும் நேசித்த ஒரு மகன் நம்முடைய கேப்டன் அவர்கள். அதுவே அந்த படத்தினுடைய கேப்டனுங்கிற அந்த பெயரே அவருக்கு ஒரு செல்ல பெயராக அவர் அடையாளமாக மாறிப்போனது. தமிழ் மக்கள் எல்லோரும் அவரை கேப்டன் கேப்டன் என்று அன்போடு அழைக்கத் தொடங்கினார்கள். அப்படிப்பட்ட ஒரு மனிதர். ஒரு மனிதன் நல்ல தலைவனாக இருந்தாரா, ஒருவர் நல்ல தலைவனாக இருந்தானா, நல்ல நடிகராக இருந்தாரா, அதெல்லாம் இல்லை. ஆனால் அவர் மனிதனாக இருந்தாராங்கிறதான் இங்க இருக்கிற கேள்வி. யாராலும் குறை சொல்ல முடியாத மாற்று சிந்தனை, மாற்று கருத்து, மாற்று கட்சி இருக்கிறவர்கள் கூட கேப்டன் விஜயகாந்த் என்றால் மிகச்சிறந்த மனிதர் என்கிற சொல்லை யாரும் மறுத்து சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மனிதராக வாழ்ந்த மகன் இன்று நம்மோடு இல்லை. அவர் உடலால் நம்மோடு இல்லை ஒழிய உணர்வால் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவரை இன்னைக்கு இழந்திருக்கிற, அவரை நேசித்து நிற்கிற மக்கள், குறிப்பாக அன்னியார் பிரேமலதா, தம்பிகள் விஜய் பிரபாகரன், சண்முக பாண்டியன், என் அன்பிற்கினிய உடன் பிறந்தார் சுதீஷ் அவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய ஆறுதலை சொல்லி கேப்டனுடனான நினைவை நான் பகிர்ந்து கொள்கிறேன். வணக்கம்.
திராவிடர்கள் திராவிடர்கள் இருந்தவங்க எனக்கு ஓட்டு போட வேணாம் அப்படின்னு பொதுக்குழு பேசுறீங்க. திராவிடர்கள் வெர்சஸ் தமிழர்கள் அந்த அந்த அடிப்படையில் அந்த தேர்தலை சந்திக்க முடியும்.
இந்த அடிப்படையில் தானே நீங்க திராவிடருங்கிறீங்க, நாங்க தமிழர்ன்றோம். அப்போ அந்த அடிப்படையில் தானே தேர்தல் களத்துல சந்திக்கணும். நீ திட்டமிட்டு என் அடையாளத்தை அழிக்க நினைக்கிற, என் மொழியை அழிக்க நினைக்கிற. உங்களுக்கு அதுக்கு நிறைய சான்றிதழ் சொல்ல முடியும். அதுக்கு தனியாக மேடை போடுறேன் நான். இப்போ நீங்க ஒரு கேள்வி தானே, நான் திராவிடனா தமிழனான்னா எனக்கு ஒரு கேள்வி வருதுல்ல, நான் ஏன் திரா தமிழ் திராவிடனா இருக்கணும்? கீழடி என்ன நாகரிகம் சொல்லுங்க? நீ திராவிட நாகரிகங்கிற, அவன் வந்து இந்திய நாகரிகங்கிற. என்ன நீ என்னைக்கு இந்தியா வந்தது, என்னைக்கு திராவிடம்ங்கிற வந்தது, என்னைக்கு திராவிடம் சொல்லு? ரெண்டாயிரத்தி இரநூறு ஆண்டுக்கு முன்னாடி யார் திராவிடம்? ஏது கன்னடம், ஏது தெலுங்கு, ஏது மலையாளம், ஏது துளு, ஏது கன்னடம், ஏதாவது சொல்லுங்க. இல்லை. அப்போ நீ தமிழர் நாகரிகம்னு சொல்றதுல உனக்கு என்ன பிரச்சனை? திட்டமிட்டு என்னுடைய பெருமையை, என்னுடைய அடையாளங்களை, என் மொழியை அழிச்சு என் இனத்தை அழிக்க நீ திட்டமிடுற. நான் என் மொழியை மீட்டு என் இனத்தை காக்கணும், என் அடையாளங்களை மீட்கணும்னு வர்றவன் உன்னை அழிச்சாதான் என் அடையாளத்தை மீட்கணும்.
எல்லா இடங்களையும் நீ பெருவுடையார் கோயில திராவிட கட்டடக்கலைங்கிற, இது நாகரிகம்னா திராவிட நாகரிகங்கிற, இது திராவிட பண்பாடுங்கிற, பொங்கலை திராவிட திருநாளுங்கிற. ஏய், அப்ப வெறி வருமா வராத? இது என்னது இது? அதனால இது சண்டை. தமிழ் தமிழ் தேசியமா திராவிடமா, தமிழரா திராவிடமா?
இந்த திராவிடம்ன்ற பேர்ல எந்த மொழியாவது வளர்க்கப்படுதா? தமிழ் தானே வளர்க்கப்படுது.
என்ன தமிழ் எங்க வளர்க்கப்படுது அதை பேசுவோம். தமிழ் எங்க வளர்க்கப்படுது?
எல்லா எல்லா இடத்துலயும்.
இங்க பா இங்க பாருங்க, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வணிகர் பெருமக்களை கூட்டி வச்சுக்கிட்டு ரெயின்போங்கிறத தமிழ்ல ரெயின்போன்னே எழுதுங்கிறாரு. இது தமிழ்
இல்ல, அவர் வேற மொழியில எழுத சொல்லலையே இல்லையா?
ஏங்க ரெயின்போங்கிறது வேணும்?
இல்ல இல்ல ஐ மீன் ஒரு தமிழை தானே வளர்க்குறாங்க, வேற மொழி. இப்போ நீங்க திராவிட மொழிகள் எதுவும் வளர்க்கப்படுதா?
வளர்த்ததை வளர்த்ததை எங்க சொல்லுங்க? எண்பத்தி ஆயிரம் பேர் முதுநிலை ஆசிரியர்கள் தமிழ்ல தோல்வி விடுறாங்க. வளருதா? வளருதா? பத் எண்ப ஐம்பதனாயிரம் பேர் பத்தாம் வகுப்புல தமிழ் தேர்வு எழுத வராம போயிடுறாங்க, தோத்து போகுது. தமிழ் பேச தெரியுதா?
நான் நான் என்னோட கேள்வி வேற மொழி வளர்க்கப்படுதாங்கிறது தான் கேள்வி.
வேற மொழி வளர்க்கப்படுறதா? ஆங்கில தங்கிலீஷ் வளர்க்கப்படுதுல.
அது உலக மொழி, எல்லாருமே அதை கற்றுத்தானே ஆகணும் இன்னைக்கு.
காலையில எனக்கு உனக்கு ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னு நான் பயணம் போறேன், வெறியாக்கி விட்டுறாரு, புரியுதா?
இல்ல, நான் ஏதாவது ஏதாவது ஏதாவது
வேற ஏதாவது கேள்வி.
இல்ல,
ஆனா இப்ப நீங்க வந்து தொடர்ந்து
காலையில ஏதாவது பண்ணிடுறாரு, எரிச்சல்
இது
தொடர்ந்து வந்து
ஆயிடும்.
வந்து இது வந்து பெரியார் மண்ணு கிடையாது, பெரியாரே மண்ணு தான் அப்படிங்கிற மாதிரி நீங்க நிலைப்பாடு எடுக்கிறீங்க.
அதுல திரும்ப திரும்ப தான் சொல்றேன், பெரியாருக்கு என்ன மண் இருக்கு? முதல் நீ யார் பெரியார்? ஏன் இது இது கியாப்பை விஸ்வநாதன் மண்ணு, அண்ணல் தங்க மண்ணு, அயோத்திதாசர் மண்ணு, ரெட்டமலை சீனிவாசன் மண்ணு, காமராஜ் மண்ணு, கக்கன் மண்ணு, இல்ல மூவேந்தர் மண்ணு, சேர சோழ பாண்டியன் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். செக்கிழுத்த செம்மலியம் பாட்டை வஉசி மண்ணு, என்ன உனக்கு மண் இருக்குது? இது அள்ளி தின்னுன்னு எல்லாத்தையும் ஏறி தின்னு எங்க மண் வச்சிருக்க? எங்க மண் வச்சிருக்க? என்ன மண்ணாக்கி வச்சிருக்க நீ? தம்பி காலையில வெறியேத்தி விடாத தம்பி, முக்கியமான வேலைக்கு போயிட்டு இருக்கேன்.
ஆனா நீங்க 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 தொடர்ந்து வந்து அண்ணன் அண்ணன் திருமாவளவன் சொல்றீங்க. ஆனா அவர் வந்து உங்களை முழுமையா ஆர் எஸ் எஸ் சீமான் மாறிட்டாரு.
விடுங்க. இப்ப நான் பிஜேபியோட கூட்டணி வச்சு மங்களூர்ல சட்டமன்ற உறுப்பினராக நானா எங்க அண்ணனா? வாஜ்பாய்க்கு வீர வணக்கம். என்ன போர்ல போய் மாண்டாரு, அவருக்கு வணக்கம் செலுத்துவது அரசியல் நாகரிகம்ங்கிறாரு. நான் ஒரு மேடையில் ஏறி பாட்டன் பாரதியை பேசுறது அரசியல் நாகரிகம் இல்லாம அநாகரிகம் ஆயிட்டா? நான் எங்க அண்ணனை வந்து மதிச்சுட்டு அப்படியே ஒதுங்கி போறேன். என்ன கருத்துனாலும் எதிர்த்து பேசுறேன். ஏன்னா மோதலை எனக்கும் எங்க அண்ணனுக்குமா ஆக்கிட்டு திராவிட மஞ்ச குளிப்பான். சண்டை நாங்க அண்ணன் தம்பிகளுக்குள்ள போட வரல. எனக்கு எதிரி என்ன விடுதலை சிறுத்தைகளா? விடுதலை சிறுத்தை எதிர்த்து எங்க அண்ணனோட இருக்கிறதுக்கா நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் தம்பி. எங்க அண்ணன் வைகோ, எங்க ஐயா எங்க ஐயா மருத்துவர் ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, இதெல்லாம் எதிரி. அதுக்காக நாங்க கட்சி ஆரம்பிச்சோம். நான் இவ்வளவு நேரம் என்ன பேசிட்டேன்? திராவிடர் தமிழர் போர் நடக்குது. இதுல எங்க நான் எங்க அண்ணன் பேசாததுல ஏதாவது புதுசா பேசிட்டேன்னு சொல்லுவேன். தாய் மண்ணுல அறிஞர் இந்த ரவிக்குமார் எழுதின கட்டுரை மூணு ஆண்டுகள் தொடர்ந்து வந்தது. அந்த கட்டுரையை வெளியிட சொல்லுங்க எங்க அண்ணன். நான் வெளியிடத்த அனுமதியா தர சொல்றேன்.
அறிஞர் அண்ணாவும் ஐயா கருணாநிதி அவர்களும் ஈவேரா அவர்களை எதிர்த்து பேசுனதை விட நான் பேசிட்டேன்னு சொல்லுங்க, நான் பேசுறதை நிப்பாட்டி நிப்பாட்டிடுறேன். திமுக எதுக்கு தொடங்கப்பட்டது? யாரை எதிர்த்து தொடங்கப்பட்டது? எதற்காக தொடங்கப்பட்டது? அதை சொல்லுங்க நீங்க. திராவிடர் கழகத்திலிருந்து திமுக ஏன் பிறந்தது? அதுக்கு யார் பதில் சொல்லுவா? ஏன் பதில் யார் பதில் சொல்வா? இன்னும் இந்த கிழவனை கைது செய்யாம ஏன் விட்டு வச்சிருக்கீங்க? சட்டசபையில பேசுங்க ஐயா கருணாநிதியா இல்லையா? அப்புறம் நீங்க அதை விடவா நான் ஏத்துட்டேன். நான் கேள்வி கேட்கிறேன், நீ ஏன் என் தன் மொழியை தனி என்ன, இந்த மொழியை ஒளின்னு ஏன் சொல்ற? என் இலக்கியங்களை எல்லாம் நீ சிலப்பதிகாரம் உனக்கு நெஞ்சை எழுதும் சிலப்பதிகாரம்னு பாரதி பாடுறான், இதை நீ வேசி கதைங்கிற. இப்ப வெறி வருமா வராது? இதான் பேசிருக்காத, நம்ம போகணும் அவசரம்.
சார் நேற்று சார் நேற்று விஜயனுடைய அந்த ஆடியோ ஸ்பீச் பாத்தீங்கன்னா சார், முப்பத்தி மூன்று ஆண்டுகள் வந்து ரசிகர்கள் என்னை தாங்கினாங்க, இனி நான் அவரோட பயணிக்க போறேன்.
மக்களுக்கு முப்பத்தி மூணு ஆண்டுகளா.
அது தம்பி சொல்றாரு, அதுக்காக அவரை கழிச்சு நேசித்த மக்களுக்கு நான் இது பண்ணுவேங்கிறாரு. அதை போய் பேசிக்க முடியாது. அவ்வளவு ஒரு நினைக்க அவர் பேசுறது அவ்வளவு நேரம்.